சகோ, வட இந்தியர்களுக்கு அண்மையில் வாக்குரிமை கொடுக்க போகிறேன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு. ஒரு அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக வட இந்தியர்களாலேயே ஒரு பரபரப்பு தமிழகத்தில் இருக்கிறத பார்க்க முடியுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருப்பூரில் ஒரு தமிழரை நிறைய வட இந்தியர்கள் வந்து அடித்தாங்க. அப்புறம் அம்பத்தூரில் காவலர்களை அடித்தாங்க. அப்புறம் இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா காட்டுப்பள்ளி திருவள்ளூர் மாவட்டத்தில் காவலர்களையே கல்லை கொண்டு தாக்குறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. நீங்களும் பார்த்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, வர 2026 ஒரு 4 பேர் முதல்வர் வேட்பாளராக நிற்கிறாங்க. ஒன்று ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள், சீமான் அவர்கள், விஜய் அவர்கள்.
விஜய் அவர்கள்
இந்த 4 பேரில் யார் முதல்வராக வந்தால் இந்த வட இந்தியர்களோட வருகையை கட்டுப்படுத்துவாங்க, இல்லை வட இந்தியர்களை கண்காணிப்பாங்க? சுருக்கமாக சொல்லணும்னா, இவர் முதல்வராக வந்தால் தமிழர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும், இவர் முதல்வராக வந்தால் தான் தமிழர்களுக்காக பேசுவார் அப்படின்ற மாதிரி நீங்கள் யாரை பார்க்குறீங்க? தமிழர்களின் குரலாய் ஒலிக்கும் நம் முதல்வன் வலையொலியை உலகெங்கும் இருந்து பார்த்து ஆதரவு கொடுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழக நெஞ்சங்களுக்கும் இந்நேரத்தில் நம் நன்றியை உறுத்தாக்குகிறோம். மற்றும் ஒரு சிறிய வேண்டுகோளாக, நம்முடைய பார்வையாளர்கள் பெரும்பான்மையானோர் வெறும் பார்வையாளர்களாகவே இருப்பதினால் நாம் பெரும் சிரமத்திற்கு உட்பட்டு சில காணொலிகளை எடுத்து கருத்தாக வெளியிட்டாலும் அது வெகுசன மக்களிடத்திலும் பொதுமக்களிடத்திலும் சென்றடைய மிகுந்த சிரமத்திற்குள்ளாகிறது. எங்களுடைய இந்த பெருமணியில் உங்களுடைய பங்களிப்பாக அந்த பின்தொடர்பு பொத்தானை, அந்த சப்ஸ்கிரைப் பொத்தானை அழித்து நம்முடைய இந்த பெரும் முயற்சி பெரும்பான்மையான மக்களிடத்தில் சென்றடைய உங்களுடைய பங்களிப்பு இருக்கும்படியாக கேட்டுக்கொண்டு காலனிக்குள் போகலாம்.
தமிழர்களுக்காக பேசுகிறதுனா சீமான் அண்ணே கொஞ்சம் நல்லா பேசுவார். தமிழர் மேலே கொஞ்சம் நல்லா பற்றாக இருப்பார், உணர்வாக இருப்பார், பேசுவார். இவ்வளோ நாளாக ஆட்சி செஞ்சது வந்து திமுகவும் அதிமுகவும். அப்போ அவங்க ரெண்டு பேரால் மட்டும்தான் இது எல்லாத்தையுமே வட இந்தியரை கொண்டு வந்திருக்க முடியும். எல்லாமே அவங்களால மட்டும்தான் வந்திருக்க முடியும். விஜய் வந்து இன்னும் வரல. சீமான் அண்ணா இன்னும் ஆட்சியில் வந்து இருந்து 5 வருஷம் இருந்திருந்தா இப்போ அவரால் என்ன செஞ்சுக்கிறாரு, வட இந்தியர்கள் அடிக்கிறது கொள்றதுக்கெல்லாம் என்ன சட்டம் போடுறாரு, என்ன பேசுகிறாருன்றது தெரியும். சீமான் அண்ணா விஜய் அண்ணா ரெண்டு பேருமே இன்னும் ஆட்சியில் வந்து அமரலை. ஆல்ரெடி இருந்த ஆள் யாருன்னு பார்த்தா திமுக ஒரு நிறையா வருஷம் இருந்துக்கிறாங்க, ஏடிஎம்கேவும் நிறையா வருஷம் இருந்துக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரால் மட்டுமே தான் இந்த அளவு இந்த போலீஸ் அடிக்கிறது, பொதுமக்களை வட இந்தியர் தாக்குறது எல்லாமே அவங்க ரெண்டு கட்சியால் மட்டும்தான். மற்றவங்க கட்சியால் வந்து ஏன்னா அவங்கள பார்த்தா தான் தெரியும். 5 வருஷம் கையில் ஆட்சியை கொடுத்து நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, வட இந்தியரில் ஒரு சட்டம் போடுறாங்களா, ஏதாச்சும் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கிற மாதிரி அந்த.
அதாங்க, இப்போ இந்த ரெண்டு கட்சியால் தான் இப்போ நடந்திருக்குன்றீங்க.
ஆமாம், அவங்களால தான் நடந்திருக்கு.
இப்போ இதுக்கப்புறம் நடக்கக்கூடாதுன்னா இந்த ரெண்டு கட்சி, மற்ற ரெண்டு கட்சி டிவிக்கே இல்லை நாம் தமிழர், இந்த ரெண்டு கட்சியில் யார் வந்தால் இது நடக்காதுன்னு
ஆமாம், ரெண்டு பேருக்குமே இளைஞர்கள் ஓட்டு அதிகமாக இருக்குது. சீமான் அண்ணா நல்லா ஒரு எல்லா இடத்துக்கும் போராட்டத்துக்கு கலந்து கொள்றதுலேருந்து எல்லாத்தையுமே பண்ணுறாரு. விஜய் சாரு, விஜய் அண்ணா வந்து இப்போ கொஞ்சம் வந்திருக்காரு. அவருக்கு அரசியல் கொஞ்சம் பலவனம், சீமான் அண்ணனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. டிஎம்கேடுமே அவங்க ஆல்ரெடி ஃபீல்டில் இருக்கிறவங்க இருக்குது.
இல்லை, இது எல்லாமே இருக்குது. நம்ம என்ன கேட்குறோம்னா, எல்லாருக்கும் ஒரு பலம் இருக்கும்.
ஆமாம்
நம்ம கேள்வி, யார் வந்தால் இதை சரி பண்ண முடியும்?
ஆமாம், இவங்க ரெண்டு பேர்த்தில் யாருன்னா ஒரு ஆள், ரெண்டு பேர்த்தில் யார் வரான்றது கொஞ்சம் பொதுமக்கள் ஓட்டு போடுறத வச்சு சொல்ல முடியும்.
இல்லைங்க, மக்கள் ஓட்டு போட்டு இவங்க ரெண்டு பேரும் முதல்வராக வரட்டும் இல்லை வராமல் போகட்டும், அது இல்லை.
ஆமாம். ஆ ஆ ஆ
நம்ம மனசாட்சிக்கு ஒன்று தெரியும்ல, நம்ம ஒன்று எதிர்பார்ப்போம்ல, இவங்க வந்தால் இதை தடுத்து நிறுத்த முடியுமா?
வந்தால் வந்து சீமான் அண்ணன் வந்து இந்த மாதிரி வட மாநிலருக்கு எதிராக நிறையா பேசியிருக்காரு. ஆனால் விஜய் அண்ணா வந்து இன்னும் பேசலை.
பேசி அதை பற்றிலாம் கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் பொதுமக்கள் எது அதில் பாதிக்கப்படுறாங்களோ அதெல்லாம் பேசுனா நல்லாயிருக்கும். சீமான் அண்ணன் வந்து பேசியிருக்காரு, போராட்டம் பண்ணுறாரு, ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறாரு. அது சீமான் அண்ணன் வந்து ஓரளவு சப்போர்ட் பண்ணுறாரு, முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுறாரு.
ம் ம்
விஜய் அண்ணா வந்து இனிமேல் பேசுனா உண்டு அவர் எப்படி ஸ்டெப் எடுக்கிறாரு இன்னும் எதுவுமே இனிமேல் தான் தெரியும். அவர் இன்ன வரை பேசலை, வட இந்தியர்களை பற்றி எதுவும் பேசலை.
ம்
சீமான் அண்ணன் வந்து ரொம்ப வருஷமாக பேசிட்டு தான் இருக்கார், அது பார்த்துட்டு தான் இருக்கும்.
இப்போ உங்கள் பார்வையில் தமிழர்களுக்கு ஒரு குரல்னா இப்போ சீமான் அவர்கள் வந்து
இப்போ சீமான் அண்ணன் வந்து ஓரளவு போராட்டத்திலேருந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுறாரு. அவருக்கு எதிராக காவல்துறை நிறையா அட்டூழியத்தில் ஈடுபடுறாங்களா பார்த்துட்டு தான் இருக்கோம் நியூஸில். அவர் போனால் ஒரு இடத்துக்கு மாலை போட விடுறதில்ல, கொஞ்சம் தொந்தரவு தான் பண்ணுறாங்க கட்சி அவங்க கட்சியில் இருக்கிற போது. மற்ற கட்சியோட அவர் ஒரு நல்லா தான் பண்ணுறாரு. கொஞ்சம் ஒரு டைம் கொடுத்து பார்த்தா தெரியும். ஆனால் அரசியல் வந்து எல்லோரும் வரலாம், நீங்கள் வரலாம், நானும் வரலாம். ஒரு ஸ்கூலுன்னு எடுத்துக்கிட்டால் எல்கேஜி படித்து முடித்தா தான் 12வது படிக்க முடியும். திமுக வந்து 12th ஸ்டாண்டர்டில் இருக்காங்க, சீமான் அண்ணா 6th ஸ்டாண்டர்டில் இருக்கார், விஜய் அண்ணா ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் வந்துக்கிறாரு. அதனால் 3 பேரை கம்பேர் பண்ண முடியாது. அவங்க வந்து எல்லாருமே மாறின்னு தான் இருக்குது. யார் வேணால் வரலாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் படி யார் நல்லா ஆட்சி வராங்களோ வர வாய்ப்பு இருக்குது. சீமான் அண்ணா ஓரளவு போராட்டத்தில் போகிறாரு, எல்லாமே கொஞ்சம் நல்லா பண்ணுறாரு.
இருக்கிறீங்க.
இப்போ விஜய் வந்து இதுக்கு முன்னாடி வரல, இப்போ தான் அரசியலுக்கு வராரு. அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்து பார்ப்போமே. இப்போ எல்லாரையும் நம்ம பார்த்துட்டோம், யாரும் எங்களுக்காக யாரும் அந்த உரிமையும் இப்போ பெண்களுக்குன்னா அந்த எலெக்ஷன் டைம் மட்டும்தான் எங்களுக்கு வந்து குரல் கொடுக்குறாங்க. மற்ற டைம்னா எதனா ஒன்று சொன்னால் கூட அலட்சியப்படுத்துகிறாங்க. அதனால் விஜய்க்கு இந்த வாய்ப்பை கொடுத்து பார்க்கலாம், வர முன்னேற்றம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
இப்போ விஜய் இந்த வட இந்தியர்கள் பிரச்சனைக்கெல்லாம் குரல் கொடுத்தாரா?
இல்லை, இது வரைக்கும் அவர் வந்து உள்ளே வரல இல்லையா? இப்போ தானே அரசியலுக்கே அவர் காலை எடுத்து வச்சிருக்காரு, இப்போ தானே காலை எடுத்து வச்சிருக்காரு.
நம்ம கேள்வி என்னன்னா, வந்ததுக்கு அப்புறம் செய்யட்டங்க, வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ அதை பார்த்து தானே நம்ம ஓட்டு போடணும்.
ஆமாம்,
இப்போ இந்த வட இந்தியர்கள் பிரச்சனைக்கு நிறைய தலைவர்கள் வந்து கண்டன அறிக்கை விட்டாங்க, போராட்டம் நடத்த போகிறலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் விஜய் அவர்கள் சைட்லேருந்து எந்த ஒரு அறிக்கையோ எதுவுமே வரலையே.
ஸ்டாலினுக்கு போடலாம்.
ஸ்டாலினுக்கு போடலாமா? இப்போ அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் பெருமளவு வட இந்தியர்களே வந்திருக்கிறது.
திரும்ப திரும்ப இப்போ பெண்கள் எல்லாருமே அவங்க பக்கம் தான் போவாங்க. நீங்கள் பாருங்கள், இப்போ 1000 ரூபாய் இல்லைங்க, டோட்டலாகவே பாருங்கள்.
அந்த 1000 ரூபாய்னாலேயோ?
இப்போ இந்த எலெக்ஷனே நம்ம சொல்கிறோம், அவர் தான் வருவார்.
ஏன் எதனால
ஏன்னு கேட்டால் அவர் வந்து இப்போ ஆண்களை விட கவர் பண்ணுறத விட பெண்கள் அதிகமாக வந்து எங்கே போனால் எங்கே நடக்குன்றதை அவருக்கு வந்து நல்லா தெரிஞ்சிச்சு. என்னதான் பாதுகாப்புனாலும் அந்த டைம் கண்டிப்பாக எல்லாருமே எலெக்ஷன் அவருக்கு தான் போடுவாங்க.
அந்த 1000 500?
பெண்கள் இப்போ 1000 வந்து பஸ்ஸுக்கு இதெல்லாம் அவர் கொடுத்துருக்குறாரு. திரும்பவும் இப்போ என்ன பண்ணுவார், புது அலௌன்ஸ் பண்ண சொல்ல புதுசு புதுசாக தான் கொடுப்பாரு. அவர் வந்து ஆண்களை வந்து அதிகம் இல்லை, பெண்களை வந்து எங்கே சொன்னால் எங்கே வரும்ன்றது அவருக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு.
தமிழர்களே வந்து நம்ம யாருமே போலீஸை தாக்க மாட்டாங்க. அதாவது நடக்கலாம், ஏதோ ஒரு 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 சில இடங்களில் நடக்கலாம். அது வந்து எப்படின்னா ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கூட்டமாக கல் எறியுதுன்ற விஷயம் வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். இப்போ அது மாதிரி யாரும் நம்ம பண்ணுறது கிடையாது. அராஜகன்றது பண்ணுறது கிடையாது. ஆனால் அவங்க பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப கண்டிக்கக்கூடிய விஷயம் தான்.
சரிண்ணா, அப்படியே இன்னொரு கேள்வி. இப்போது அண்மையில் இப்போ நெருக்கத்தில் 2026 தேர்தலும் வர இருக்கு.
ம்
இந்த சூழலில் எந்த முதல்வர் வந்து யார் வந்து முதல்வராக ஆனா, உதாரணத்துக்கு ஒரு 4 பேர் சொல்கிறேன், ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள், சீமான் அவர்கள், விஜய் அவர்கள்.
ம்
இந்த 4 பேரில் யார் முதல்வராக ஆனாங்கன்னா இந்த மாதிரியான வட இந்தியர்கள் செய்யக்கூடிய இந்த செயலை கண்டிக்கிறதாகட்டும், இல்லை அவங்க வருகை பெருமளவு இருக்கிறத வந்து கட்டுப்படுத்துறதாகட்டும், இல்லை தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதலாக இவர் குரல் கொடுப்பார், இல்லை தமிழர்களுக்கு இவர் பாதுகாப்பாக இருப்பார் அப்படின்னு நீங்கள் பார்க்கக்கூடிய முதல்வராக யார் இருப்பாங்க இந்த 4 பேரில்?
சீமான்.
சீமான்.
சீமான் இருப்பார்.
எதனால் அவரை சொல்கிறீங்க?
இல்லை, அவர் தமிழுக்காக பேசுகிறாரு இல்லையா? ஒவ்வொரு விஷயங்களும் பேசும்போது தமிழ் சம்மந்தப்பட்ட விஷயங்களே தமிழரை பற்றியே பேசுகிற தமிழுக்கான உரிமை கொடுக்குறாரு அவர். அதனால் சீமான் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
மற்ற யாரும் இல்லைங்களா?
மற்ற யாரும் வந்து அந்தளவுக்கு உரிமை எடுத்துக்கல.
இப்போ விஜய் அவர்கள்லாம் புதுசாக வந்திருக்காங்க.
இல்லை, அவர் வந்து இப்போ விஜய்க்கெல்லாம் அனுபவம் கிடையாதுங்க, வந்திருக்கலாம். தமிழை பற்றி பேசக்கூடிய தமிழுக்கு உரிமை கொடுக்கக்கூடிய அளவு எதுவும் இதுவரையும் அவர் பேசுனது கிடையாதுங்களே. அது மாதிரி பேசி தான் நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி எதுவும் அவர் பேசலைங்களே.
தமிழ் தமிழர்னு பேச மாட்டாரா?
இல்லை, தமிழ்னு பேச முடியாது. உரிமை எடுத்து ஒரு பிரச்சனை வரப்போ தமிழுக்கான உரிமைன்னு சொல்லி எதுவுமே பேசலையே அவர். அது மாதிரி எதாவது பேசியிருந்தா சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். பேசியிருக்காங்களா? நீங்கள் ஒவ்வொரு மீட்டிங்லேயும் நீங்கள் சீமானை பார்க்கலாம்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை.
தமிழுக்காக பேசுவார், தமிழ் பேசுவார், தமிழ் மக்களுக்காக இதை பண்ணணும் அதை பண்ணணும் சொல்லுவார். ஆனால் சீமான்கிட்ட நீங்கள் அதை நான் நல்லா புரிஞ்சிக்கலாம் அவர் பேசுறது. மற்ற யாரும் அதை பற்றி பேசுகிறதா எனக்கு தெரியல.
தான். அப்படி பார்த்தா இதுக்கு முன்னாடி நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்காரங்க கிடையாது. நம்மளுக்கு இந்த இடத்துல ஓட்டு உரிமை அப்படி சொல்லிட்டு ஒன்று எதுக்கு இருக்குது?
ஏன் நம்ம எந்த ஊருக்காரங்க?
இப்போ ஒரு வாரத்தில் இப்போ நம்ம சென்னை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னைக்காரங்க கிடையாது. அங்கங்கேருந்து வந்தவங்க, அந்த ஊர் சைட்லேருந்து வந்தவங்க தானே சென்னையில் இருக்காங்க மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா.
ஆனால் தமிழன் எங்கே இருந்தாலும் தமிழர்.
ஆனால் தமிழன் தமிழன் தான், இல்லை பட் நம்ம எல்லாம் இருக்குது.
நமக்குன்னு ஒரு நிலப்பரப்பு தான் தமிழ்நாடு மட்டும்தான்.
ஓகே. ம் ம்
இப்போது பீகாரில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு நிலப்பரப்பு, ஆந்திராவில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு நிலப்பரப்பு.
ம்
அப்போது அந்தந்த மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கான உரிமை அவங்களுக்கு அவங்க கிட்ட மட்டும் இருந்தால் தானே அது சரியாக இருக்கும்.
சரி, இங்கேருந்து நம்ம அப்ராடு போயிட்டு அங்கே போயிட்டு அடி வாங்கிட்டு வரோம் அப்படி சொல்லிட்டுலாம் இருக்குல்ல. எல்லாம் இதுலேருந்து அமுச்சு விட்டுறாங்க. அப்போ அதெல்லாம் என்ன சொல்லுவோம் நம்ம?
அதுதாங்க, இங்கே இருக்கிறவங்க நம்ம திரத்தணும்னு சொல்லலை.
அவங்களே தான் விருப்பப்பட்டு போகிறாங்க.
யாரு?
அமெரிக்கா போகிறதா இருக்கட்டும், அப்ராடில் போய் படிக்கணும் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கேருந்து ஏன் அதை பண்ண மாட்றாங்க அவங்க?
இல்லைங்க, இங்கே அவங்களுக்கு அந்த வசதி இல்லாமல் போகலாம், இல்லை அங்கே அது கிடைக்கலாம், அதை நம்ம தப்பு சொல்லலை.
வசதி. ஆ ஆ ஆ
இப்போ இங்கே இருக்கிற உரிமை நம்மக்கிட்ட மட்டும் தானே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த ஓட்டு போடுற உரிமை இதெல்லாம் சொல்கிறேன்.
இதெல்லாம் பார்த்தா நம்மக்கிட்ட தான் இருக்கணும்.
இப்போ இங்கேருந்து வெளியில் போகிறவங்க அங்கே போய் அங்கே இருக்க காவலர்களை தாக்குனா அவங்க சும்மா விட்டுருவாங்களா?
ம் ஆ விட மாட்டாங்க தான். ம் ம் ம்
அப்போ அது வந்து இங்கே நடக்குது இல்லை. இப்போ இதை யார் வந்தால் அதை சரியாக தடுத்து நிறுத்துவாங்க?
மேபி சீமான்.
சீமான். வேற யாரும் இல்லைங்களா?
ஏன் மற்ற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸ் அதான். நான் ஸ்டாலின் சொல்ல மாட்டேன், ஹியூமன்ஸாக பார்க்குறாங்க. பட் அவருக்கு ஒன்றும் தெரியல, அதுதான் உண்மை. மேபி சீமான் சான்சஸ் ஆகுது இருக்குது. அந்த மாதிரி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஃபேஸ் பண்ணுவாருன்ற இது எனக்கு ஒரு தாட் இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சுன்னா சீமான் தான் இது பண்ணுவார்.
இவர் முதல்வராக வந்தால் மட்டும்தான் தமிழர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும், தமிழர்களுக்காக ஒரு குரல் ஒலிக்குதுன்னா அது இவராக தான் இருக்கும் அப்படின்னு உங்கள் பார்வையில் தெரிகிற ஒரு முதல்வர் வேட்பாளர்.
தமிழர்களுக்காக அப்படின்னா வந்துட்டு இல்லை, வட இந்தியர்களை கட்டுப்படுத்துறது அப்படின்னா வந்துட்டு சீமான் தான் கட்டுப்படுத்துவார். ஆனால் தமிழர்களுக்காகனா எல்லாருமே தமிழர்களுக்கு பாதுகாப்பு தான் கொடுப்பாரு. டிஎம்கே தவிர பாக்கி எல்லாரும் யார் வந்தாலுமே தமிழர்களுக்கு பாதுகாப்பு தான் தருவாங்க.
வட இந்தியர்கள் போது இந்த டாபிக் தான் இப்போ எடுக்கிறோம் அப்படின்னும் போது சீமான் அவர்களை சொல்கிறீங்க, எதனால்
ஏன்னா அவர் வந்து ரொம்ப தமிழ் மேலே ரொம்ப பற்றாக இருப்பார். ஏன்னா நார்த் இந்தியாவுக்கு தான் எல்லாமே பண்ணுறாங்க, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக பேசுவார். அதனால அவர் வந்துட்டு வட இந்தியர்களை வந்துட்டு இது பண்ணுற கூட மாட்டார், தமிழருக்கு தான் முதலிடம் கொடுப்பாரு அவர். அதனால தான்.
கொடுப்பாங்க அப்படின்றதுனால
ஆமாம் ஆமாம்.
சீமான் ஓகே.
சீமான் தான்.
சீமான் அவர் தான் தமிழ் தேசியம் அதிகமாக நேசிக்கிறவர்.
எதனால?
அவர் தான் ரொம்ப நாளாக தமிழை பற்றி பேசிகிட்டு இருக்கார். மற்ற எந்த கட்சியும் இது வரைக்கும் பண்ணதில்லை எதுவுமே.
இப்போ இந்த வட இந்தியர்கள் விஷயம் சார்ந்து எதனா பேசியிருக்காரா சீமான் அவர்கள்? இப்போ வாக்குரிமை கொடுக்க போறோம்னு சொல்றாங்க, பேசியிருக்காரு.
பேசியிருக்கார், பேசியிருக்காரு, பேசியிருக்காரு.
மற்ற தலைவர்கள்லாம் ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்காரு.
ரொம்ப அவர் தான் ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது வரைக்கும் ஓப்பனாக யாருமே பேசலை, அவர் மட்டும்தான் பேசியிருக்கார்.
மற்ற தலைவர் யாரும் பேசலீங்களா? பேசல. ஏன் இப்போ அவரை மட்டும் ஏன் தமிழ் தேசியம் அப்புறம் தமிழர்களுக்காக அவரை மட்டும் ஏன் சொல்றீங்க?
அவர் மட்டும்தான் ரொம்ப நாளாக இதை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் நடைமுறை பத்துறான்னு தெரியாது. ஆனால் இது ரொம்ப வருஷமாக பேசிகிட்டு இருக்காரு அவர்.
ரொம்ப வருஷமா பேசிட்டு.
ரொம்ப வருஷமாக பேசிட்டு ஸ்டார்டிங்லேருந்து அவர் தான் சொன்னார், இதேமாரி அவங்களாம் வாக்குரிமை கொடுக்கக்கூடாது, தமிழர்கள் மட்டும்தான் வாக்குரிமை கொடுக்க முடியும் அப்படின்னு அவர் தான் சொன்னார் ஸ்டார்டிங்கில்.
ம் ம் ம்
மற்ற எல்லாம் எந்த திராவிட கட்சியும் எந்த புது கட்சியுமே சொல்லலை ஓப்பனாக.
சீமான் அவர்களை தான் அக்செப்ட் பண்ணுவேன். ஏன்னா
ஏன் அவரை ஏன் சொல்றீங்க?
அவர் வந்து தமிழகத்துக்காக நிறைய குரல் கொடுத்துருக்காரு. அவர் தமிழகத்தை சேர்ந்தவர்.
ம் ம்
தமிழக மக்களோட எல்லா கஷ்டம் நஷ்டத்தில் சந்தோஷத்தில் எல்லாத்துலேயுமே பங்கேற்றுக்கிறாரு. அவர் சினிமாவில் நடிச்சிருக்காரு. அது போக அவரோட வாழ்க்கை முறையிலிருந்து எல்லாத்துலேயுமே நம்ம வந்து அவர் பாமர மக்களோட வாழ்க்கை முறையை சார்ந்தவர். அதனால் அவருக்கு நம்மளோட கஷ்டம் வந்து தெரியும். தமிழ் மொழிக்கும் தமிழக மக்கள் வந்து தமிழக மக்களோட முன்னேற்றத்துக்கும் அவர் ரொம்பவே பாடுபடுறாரு, பாடுபட்டுக்கிட்டும் இருக்கார். எல்லா விஷயத்துலையும் அவர் குரல் கொடுத்துட்டு இருக்காரு, முன்னிலையில் நிற்கிறாரு.
ம்
அதனால எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்.
இப்போ மற்ற தலைவர்கள் யாரும் தமிழர்களுக்காக பேச மாட்டாங்களா?
தமிழகத்துக்காக பேசுவாங்க. ஆனால் எனக்கு தனிப்பட்ட விதமாக பிடிச்ச தலைவர் வந்து சீமான் அவர்கள்.
இல்லைக்கா, பிடிச்சதை தாண்டி இந்த 4 பேரில் இவர் தான்பா தமிழர்களுக்காக பேசுவார்ன்றது தான் நம்ம கேள்வி.
அதனால்
இந்த 4 பேரில் யார் தமிழர்களுக்காக தொடர்ந்து களத்தில் நிற்பாங்க அப்படின்னு கேட்குறேன். இப்போ உங்களுக்கு பிடிச்சதே ஒரு சீமானா இருக்கலாம், அது பல விடயங்களுக்காக பிடிச்சிருக்கலாம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இஷ்யூ பேஸ் பண்ணி இப்போ வட இந்தியர்களோட இந்த இஷ்யூலாம் போயிட்டு இருக்கும்போது இவர் முதல்வரானா இந்த வட இந்தியர்கள் இதெல்லாம் கட்டுப்படுத்துவார், குறிப்பாக தமிழர்களுக்காக பேசுவார் அப்படின்ற அடிப்படையில் சீமான் அவர்களா இல்லை விஜய் அவர்களா எடப்பாடி அவர்களா ஸ்டாலின் அவர்களா?
ஏன் நான் சீமான் அவர்களை சொல்கிறேன்னா, வட இந்தியர்களோட அவங்களோட அவங்க என்ன பண்ணாங்க, அதனால் என்னென்ன வந்ததுன்றது சீமான் அவர்கள் பேசியிருக்காங்க. நிறைய யூடியூப் வீடியோஸில் வந்து நாங்கள் பார்த்துருக்கோம். அவங்கள மென்ஷன் பண்ணி நிறைய விஷயத்தில் பேசியிருக்காங்க. வட மாநிலத்தவர்கள் நம்மளை எப்படி கஷ்டப்படுத்துகிறாங்க, எந்தெந்த விஷயத்தில் அப்படின்றத அவர் பேசியிருக்காரு. நான் மற்றவங்க பேசி நான் கேட்டதில்லை.
கேட்டது இல்லை.
கேட்டது இல்லை. எந்த தலைவருமே பேசி நான் கேட்டதில்லை. அதனால எனக்கு சீமானே ரொம்ப பிடிக்கும்.
நன்றி, நன்றிக்கா.
Thank you.